அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து 772வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். ஒரு வீரன் போருக்கு போறான். இங்கே வள்ளுவர் என்ன சொல்றாரு? அவர் வழக்கமாக என்ன சொல்றாரு? சில குறள்களில் ஓமை மட்டும் சொல்லுவார். ஓமயத்தை பெற, அதாவது பொருளை அந்த குறளின் வழி நின்று பெற வைப்பார். இங்கே ஒரு ஓமை சொல்றார். ஒரு வேடன் காற்றுக்கு போகிறான், வேட்டையாடுகிறான். முயல் ஓடுகிறது. ஓடுகின்ற முயலை குறிபார்த்து அம்பு எய்துகிறான். அந்த அம்பு பட்டு முயல் இறந்து விடுகிறது. அந்த முயலை கொண்டு வருகிறான் ஒரு வீரன். இன்னொரு வீரன் வெட்ட வெளியிலே யானை ஒன்று நின்று கொண்டிருக்கிறது. அதை நேராக குறிபார்த்து ஒரு அம்பை விடுக்கிறான் அவன் மீது. அந்த அம்பு தவறி விடுகிறது. இந்த இரண்டு வீரர்களிலே ஒருவன் முயலை குறி தவறாது எய்திய அம்பை கையிலே வைத்திருக்கிறான். இன்னொரு வீரன் ஒரு யானையின் மீது வேல் எறிகிறான். அந்த வேல் குறி தவறி விடுகிறது. அப்படிப்பட்ட வேலை உடையவன் அவன். இந்த இரண்டு பேரிலே யார் சிறந்தவன் கேட்டா நாம் என்ன சொல்லுவோம்? குறி ஓடுற முயல் மேலே குறி தவறாம போட்டான் பாருங்க, அவன் தான் ஏன் சிறந்தவன்? இவன் நிக்கிற யானை மேல விட்டம் இது வேலு வந்து குறி தவறிடுச்சு, இது என்ன போய் கிடக்குது, அவன் தான் சிறந்தவன் நாம சொல்லுவோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? அப்படி அல்லப்பா, ஓடுகின்ற முயலை குறி தவறாமல் அம்பு எய்திய அந்த அம்பை கையிலே ஏந்திய வீரனை காட்டிலும் வெட்ட வெளியிலே நின்ற யானையின் மீது எரிந்த வேலானது குறி தவறினாலும் அந்த குறி தவறிய வேலையுடைய வீரனே சிறந்தவன்றார். அது என்னன்னா, வேட்டைக்குன்னு போறப்பா சின்ன பொருளுக்காக ஏன் போற? பெரிதினும் பெரிதுகள், பெரிய வேட்டை. யானை என்பது பெரிய வேட்டை, வலிமை பொருந்திய வேட்டை அது. இப்ப இந்த குறள் மூலம் என்ன பெற வைக்கிறார்? இது ஒரு வேறொரு பொருளை சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது என்றால், சிறு சிறு அரசர்களுடைய சின்ன படைகளை வென்று அந்த சிறு சிற்றரசர்களை வெல்லுவதை விட பேரரசர்களின் பெரும் படையோடு மோதி நீ வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் அதுதான் சிறந்தது என்ற கருத்தை பெற வைக்கிறார். ஒன்றை கூறி மற்றொன்றை அதன் மூலம் பெற வைப்பது பிரிது மொழிதல் அணி. பாருங்க, கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் இனிது. கான முயலெய்த அன்பினில் யானை பிழைத்த வேல் இனிது. ஒரு வீரன் அம்பு எடுத்து ஓடுகின்ற முயல் மீது எறிகிறான். அந்த முயல் விழுந்து விடுகிறது.
இன்னொரு வீரன் நிற்கின்ற யானையின் மீது, வெட்ட வெளியிலே நிற்கின்ற யானையின் மீது வேலை எறிகிறான், அந்த வேல் குறி தவறுகிறது. இந்த இரண்டு பேரிலே முயலை வீழ்த்திய அம்பை ஏந்தி கொண்டிருக்கிற வீரனை காட்டிலும் குறி தவறு யானையின் மீது எரிந்து குறி தவறிய வேலை உடைய வீரனே சிறந்தவன் என்ற கருத்தை சொல்லுகிறார். இதன் மூலம் என்ன பெற வைக்கிறார்? ஒரு சிறு படையை, ஒரு குறுநில மன்னனையினுடைய சிறு படையை வீழ்த்தி வெற்றி பெறுவதை காட்டிலும் பேரரசனுடைய பெரும் படையோடு போர் நின்று வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டாலும் அதுதான் சிறந்தது, அதுதான் படை வீரத்துக்கு சிறந்தது என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இப்பொழுது இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is pleasanter to hold the dart that has missed an elephant than that which has brought down a hare in the forest. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.